தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
கலைச்செல்வி வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், இப்ப அரசியல் களத்துல திடீர்னு ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. அதாவது Vijay யுடைய தமிழக வெற்றி கழகத்தில் Sengottaiyan அவர்கள் சேரப்போகிறார் என்ற செய்தி எங்களுக்கும் அதை பற்றிய தகவல் வந்திருக்கிறது. இது எதற்கான முன்னோட்டமா நம்ம பார்க்கலாம்?
Sengottaiyan வந்து ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருக்கிறார். ஒரு அரசியல்வாதிக்கு எப்போதுமே அடுத்த தேர்தல் வெற்றி முக்கியம். அவர் கிட்டத்தட்ட தொடர்ந்து எம்எல்ஏங்க, ஒரே ஒரு முறையை தவிர. ஃபர்ஸ்ட் சத்தியமங்கலம் எம்எல்ஏ, அப்புறம் வரிசையாக கோபிச்செட்டிப்பாளையம், எம்ஜிஆர் காலத்து சீனியர் அதிமுகல. இப்போ வந்து அவர் கட்சியிலே இல்லை, கட்சி பதவியும் இல்லை, அவரை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. டிசம்பர் மாதம் பொதுக்குழுவில் Sengottaiyan நீக்கம் உறுதிப்படுத்தப்பட போகிறது. இது அவருக்கும் தெரியும். அப்படின்னா ஏதோ மாற்று முடிவு எடுக்கணும். சிட்டிங் எம்எல்ஏ திருப்பி இன்னொரு வாட்டி எம்எல்ஏ ஆகணும். அதற்கான வாய்ப்புகள் என்ன என்பது ஒரு இயல்பான ஒரு தேடல் தான் ஒரு அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டியதும் கூட. அப்படியான சூழ்நிலையில் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று திமுக, இல்லைன்னா டிவிகே. ரெண்டு ஆப்ஷன்ல திமுகவுக்கு போகும்போது சில நெருடல்கள் இருக்கு. திமுகலே இருக்கிற உட்கட்சி சீனியர்கள் இதெல்லாம் விரும்புறதே இல்லை. ஏன்னா அது எழுபத்தஞ்சு வருஷம் ஓல்டு பார்ட்டி, கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கு. அதிமுகலேருந்து வர்றவங்களுக்கே நீங்க பதவி கொடுத்துக்கிட்டே இருந்தா என்னங்க அர்த்தம் அப்படிங்கிற குமுறல் இருக்கு. வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. தேர்தல் நேரத்துல அவங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க, ஒத்துழையாமை இயக்கம். அப்ப ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குங்க. அது மனோஜ் பாண்டியனுக்கும் அதே சந்தேகம் இருக்கும். டிக்கெட் கிடைச்சிரும், ஆனா கடைசியில அந்த இருபது இருபத்தஞ்சு நாள் வந்து வேலை பார்க்க வேண்டியது கட்சிக்காரன் தானே, லோக்கல் தானே. அதிமுக வேலை பார்க்க மாட்டான், அப்ப திமுக வேலை பார்க்கணும். இதுல வந்து ஒரு தயக்கம் இருக்கு, அதுல மறுப்பதற்கே இல்லை.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணா திமுகல இருந்து போறாங்க இல்லையா திமுகவுக்கு. இப்ப அண்ணா திமுக காரவங்க வரிஞ்சு கட்டிட்டு எதிரா வேலை பாக்குறதுக்கு நிப்பாங்க வேற.
கண்டிப்பா வரிஞ்சு கட்டிட்டு எதிராக வேலை வைப்பாங்க. கோயம்புத்தூர் பெல்ட் வந்து அதிமுக பெல்ட் இல்லையா, அதையும் நம்ம இதுல மறுக்க கூடாது. அதுல பிஜேபிக்கு ஓட்டு வங்கி இருக்கு, அதையும் சேர்த்து தான் கால்குலேட் பண்ணணும். அப்படின்னா சேஃப் பெட் எது, ஜெயிக்கிறதுக்கு பாதுகாப்பான ரூட்டு. ஜெயிப்பாருங்கிறது யாருக்கும் எந்த உத்தரவாதமும் எப்போதுமே கிடையாதுங்க, எந்த தேர்தலையும் கிடையாது. வாக்கரசியல்ல வெற்றி பெற்ற அணிக்கு பின்னால ஒரு கூட்டணி இருக்கும். ஆனா எல்லா கூட்டணிகளும் வெற்றியில முடியுதுன்னு சொல்ல முடியாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அப்ப Sengottaiyan ஓட சேஃப் பெட்டு டிவிகே. டிவிகேக்கு எப்படி பார்த்தாலும் இளைஞர்கள் ஓட்டு ஒரு பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் இருக்கும். Sengottaiyan உக்கு ஓன் ஓட்டு வங்கி அங்கே இருக்கு, கேஸ்ட் பேஸ்டு, அவருக்கு ஒரு ஒரு குட்வில் இருக்கு. அப்படின்னா இது வந்து பெட்டர் ஆப்ஷன் என்கிற மாதிரி அவருக்கு ஒரு முடிவு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவரோட நண்பர்கள்ட்ட நான் காலையில இருந்து பேசினேன், அவங்க அப்படிதான் சொல்றாங்க. ஒண்ணு திமுக இல்லைன்னா தவெக, சும்மா இருந்தா அவ்வளவுதான், அரசியல்ல காணாம போயிடும். தேர்தல் வந்து பிப்ரவரி மாதம் நோட்டிபிகேஷன் வந்துரும்னு சொல்றாங்க. அதாவது வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து பிப்ரவரி தேர்தல் நோட்டிபிகேஷன். அப்படின்னா நமக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாவது வாரம் இல்லை முதல் வாரம் கடைசி ஏதோ அந்த காலகட்டத்தில் தேர்தல் வந்துருங்க. அதுக்கு பிறகு மே மாதம் தான் கவுண்டிங் வரும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஒரு அரசியல்வாதியோட வாழ்க்கை அப்படியே வந்து அது ஜீரோ ஆக முடியாதுல்ல. அப்ப ஏதோ ஒரு முடிவு அவர் எடுக்க வேண்டிய நெருக்கடி வந்துருச்சு. அதிமுகவும் செயற்குழு பொதுக்குழு கூட்டுது. அப்ப அதுல Sengottaiyan நீக்கம் உட்பட பல விஷயங்களுக்கு அவங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, தொகுதி பங்கீடு குறித்த ஆராய குழு, அதிமுக தான் அதிக இடத்துல நீக்கம், இப்படி அதிரடியான முடிவுகள் அதுல இருக்கும். இல்லாம வாய்ப்பே இல்லை. ஏன்னா அப்படி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த அவரோட லீடர்ஷிப்பை காட்ட முடியாது. அப்போ வாய்ப்பே இல்லைன்னு ஆன பிறகு ஒரு கட்சிக்கு போறதை விட வாய்ப்பு இருக்கும் போதே, காற்று இருக்கும் போதே தூற்றிக் கொள்கிற கதை தான். திமுகலே அவருக்கு ஆஃபர் இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. வாங்கன்னு தான் கூப்பிடுறாங்க. அதிமுகல இருந்து வர்ற
ஏற்கனவே அந்த பேச்சுவார்த்தை கூட நடந்ததா?
மனோஜ் பாண்டியன் போயிருக்காருல, ஏற்கனவே பேச்சுவார்த்தை இருக்கு, மனோஜ் போயிருக்காருல.
ஏற்கனவே
ரெண்டாவது செந்தில் பாலாஜி வந்து அந்த அதை ஒருங்கிணைக்கிறாரு, கண்டிப்பாக ஒருங்கிணைக்கிறாரு. செந்தில் பாலாஜி கண்டிப்பாக வந்து Sengottaiyan ஐ விரும்புவார், ஆர்கனைசர். Vijay கட்சிக்கு ஒரு லாபம் இருக்கு. ஏன்னா அங்க சீனியர்ஸ் கம்மிங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனா புஸ்ஸி ஆனந்தும் Sengottaiyan உம் மேடை பேச்சுன்னு பார்த்தா அவங்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பெரிய ரெண்டு பேருமே வல்லவர்கள்னு சொல்ல முடியாது. Sengottaiyan ப்ளஸ் பாயிண்ட் அவர் கீழே இருந்து ஆர்கனைஸ் பண்ணுவார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு தான் அதிமுக ஜெய சார்பா ஜெயலலிதாமா பிரச்சாரத்தை துவங்குறாங்க. திருச்சி சிந்தாமணியில அண்ணா சிலைக்கு மாலையை போட்டுட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிகழ்வு. Sengottaiyan தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கனைசேஷனுங்க. Sengottaiyan, TTVDhinakaran அப்படியே நெட்டுக்கு அது எங்கெல்லாமோ போகுது, திருமயம் தஞ்சாவூர்னு போயிட்டே இருக்கு. ஆனால் கரெக்டாக இருந்தது, எல்லாமே கரெக்டாக இருந்தது. பன்னெண்டு மணிக்கோ பதினொன்றரை மணிக்கோ தான் முடிச்சாங்க நைட்டு. அது வரைக்கும் அவங்கள டயர்டாக்க விடாம அதே நேரத்தில் உற்சாகமாகவும் தலைவர்களை வச்சுக்கிட்டு, அது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக ஆர்கனைஸ் பண்ணணும். தலைவர்கள் உற்சாகமாக இருக்கணும், தொடர்ந்து உற்சாகமாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க அந்த கூட்டத்தை பார்த்து அதே மாதிரி கையை காட்டணும், அதே மாதிரி வந்து வணக்கம் வைக்கணும், அதே மாதிரி எழுச்சியாக பேசணும். அது உண்மையிலே அந்த கேம்பெயின் வெஹிக்கிள் இருந்தால் தான் அது புரியும் அந்த கஷ்டம். வெற்றி கிடைக்கலங்கும் போது ஏற்படுகிற மனக்குழப்பம் வந்து பயங்கரங்க. பிற்காலகட்டத்தில் சிவாஜினா வந்து ஃப்ளைட்டு ஒரே ஃப்ளைட்டு பக்கத்து பக்கத்து சீட்டு அமைஞ்சு போச்சு, பேசிட்டே போகிறோம். அப்போ இந்த தேர்தல் இதை பற்றி பேச்சு வரும்போது அவர் சொன்னார், நமக்கும் தெரியணுங்க, நம்ம கூட இருக்கவங்களுக்கும் நல்லா தெரியணும், அப்பதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
எனக்கு தெரியல சில விஷயம், ஆனா அம்மாவுக்கு தெரியும். அது ஜானகி அம்மாவை சொல்றாரு, அம்மாவுக்கு தெரியும்னு நான் நினைச்சேன், ஆனா பாவம் அவங்களுக்கும் தெரியல, அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்னாரு. ரொம்ப பிராக்டிகல் யதார்த்தங்க இது. அப்ப நம்மளோட இருக்கிற குரூப்புக்கு தெரியும்னு நம்ம நம்புறோம். இப்ப Vijay என்ன நம்புவாருங்க? அவரோட இருக்கிற புஷியானந்துக்கு எல்லாம் தெரியும், அவரோட இருக்கிற ஆதவ அர்ஜுனுக்கு எல்லாம் தெரியும். Vijay க்கு எல்லாம் தெரியுமானா தெரியாது, ஏன்னா அவர் சினிமா உலகத்துல இருந்து வர்றாரு. சரி, இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமானா தெரியாது, இவர் பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்ல இருந்து வர்றாரு. ஆதவ அர்ஜுன் இருந்து வர்றாரு, அவரு ஒரு டேட்டா கிரன்ச்சர், புள்ளி ஒரு புலியா இருந்திருக்கலாம். அதை தாண்டி வேற என்ன பிராக்டிகல் பாலிடிக்ஸ், கிராம கிராமமா இருக்கிற ஜாதி அரசியல், தொகுதிக்கு தொகுதி மாறுமா, அது ஜாதிக்குள்ள உள் ஜாதி வருமே. மறவர்னா எல்லாரும் தேவர், எல்லாரும் ஒரே மாதிரி ஓட்டு போட்டுருவாங்களா? அது அகமுடைய ஒரு வேற மாதிரி போடுவாங்க, கொண்டையங்கோட்டை மறவர் வேற மாதிரி போடுவாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஏகப்பட்ட பிரிவு இருக்குங்க அதுல. மூலியார்கள்லாம் கைக்கோள மூலியார்கள் வேற மாதிரி போடுவாங்க, செங்குந்த மூலியார்கள், இதெல்லாம் ஈரோடு பக்கமே செங்குந்த மூலியார் வேற மாதிரி போடுவாங்க, இல்லத்து பிள்ளைமார் தனித்தனி கதை. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சீனியாரிட்டியும் தமிழ்நாடு பூரா கிறிஸ் கிராஸா அலைஞ்ச தன்மையும் ஊர் ஊருக்கு நமக்கு ஃபீட்பேக் தர்ற ஆளும் வேணுங்க. பத்திரிகையாளர்கள் கூட இது முக்கியம். அப்போ Sengottaiyan ஒரு அசட்டு டிவி கேக்கு அசட்டை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்களாங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. என்னன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேல டிவி கேல அப்ரோச்சே இல்லை, டி நகர் ஆபீஸோட நின்று போயிடுவாங்க. மருதழகராஜுக்கே அந்த அனுபவம் இருந்ததுங்க. அவர் முதல்ல டிவிகள்ல எல்லாம் டிவிகே இப்போ டிவிகே ஆப்ஷன்ல தான் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் என்னோட நண்பர்கள்ட்ட கேட்டேன், இல்லைங்க அவர் டிவி கேக்கு போகலான்னு நினைக்கிறாரு, ஆனா அங்க வந்து பெரிய ப்ராப்ளம், கேட்டு மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, கேட்டை தாண்டி யாரும் போட முடி போக முடியல. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இருந்து பிறகு ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாருங்க, அவரு அவரு திமுகவுக்கு வந்துட்டாரு. அப்போ Sengottaiyan உக்கும் அதே ப்ராப்ளம் வரும். அது வராம வந்து தவெக அவரை பயன்படுத்திக்க போதா, அவங்களுக்கு ரீசெண்டா ஏற்பட்ட பிரச்சனைகள்ல அவங்களுக்கான அந்த அரசியல் ஞானம் உதயமாயிருக்கா, இது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். Sengottaiyan Vijay யோட சேர போறாருங்கிற வதந்தியில உண்மை இருக்கு, அப்படி வேணா நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். அவங்களே தான் இந்த மேட்டரை வெளியில கசிய விடுறாங்க, என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம். நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்ம நலம் விரும்பிகள் இருப்பாங்க. அண்ணா என்னன்னா இப்படி விபரீத முடிவு எடுத்துட்டீங்க, தற்கொலை முடிவுன்னு ஒருத்தன் சொல்லுவான். Vijay கிட்டயா போய் சேர்றது, அதெல்லாம் ஒன்றும் தேராதுன்னா நம்ம எம்ஜிஆர் கட்சியில இருந்துட்டு நம்ம எதுக்குன்னா இப்படியே இருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி இருபத்தாறுல அவரு பார்ப்போம், அவர் ஜெயிக்க முடியல அப்படின்னா அப்புறம் நமக்கு என்ன இருக்கு, நாளைக்கு ஜெயிச்சிட்டாருன்னா கூட நம்ம அதிமுகலே சேர்ந்துடலானே, ரெட்டையிலேயே கையில பிடிச்சோம் வேற ஒத்தையிலைக்கு போக முடியுமாண்ணே, இப்படிலாம் கேட்பாங்க. பல நேரங்கள்ல நம்ம பார்த்ததுதான். ஆனா நம்ம ரெட்டையில நின்றுட்டு ஒத்தையிலைக்கு போக முடியுமாண்ணா, அதெல்லாம் வெத்தி இல்லைன்னா அவர் தான்.
அவன் யாரா இருப்பான்னா நம்மளோடய இருந்தவனா இருப்பான். அவன் அவனோட கருத்துக்கு நம்ம முக்கியத்துவம் தந்தே ஆகணும். நம்மகிட்ட முப்பது வருஷமா இருப்பாங்க. அவன் ஒரு கருத்து சொல்லுவான், ஏ போ போ உனக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம விரட்டி விட முடியாது. அப்போ Sengottaiyan உக்கு ஒரு மாற்று கருத்து வரும். எப்போ வரும்? Sengottaiyan Vijay Vijay யோட போறாருங்கிற செய்தி வந்தா தான் வரும். இப்போ அந்த செய்தி ரெண்டு நாளா இருக்கு. டேட்டு இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மூணு நாளா செய்தி ஓடும்போது அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா இருபத்தாறாம் தேதி ஜெகா வாங்கிடுவாரு. இதெல்லாம் ஊடகங்களா வந்து அவுத்து விடுற செய்தி. அப்படியெல்லாம் நான் நான் வந்து ரெட்டையிலே கையில பிடிச்சவன் வேற போவேனா, நான் எம்ஜிஆர்ட்ட வந்து இருந்தவன், அதிமுகங்கிற கட்சி ஆல் இந்தியாங்கிற பெயர் மாற்ற விகுதி படைத்த அந்த பொதுக்குழுவுக்கு நான் ட்ரெஷரரு. உண்மையிலே அது உண்மைதான். எழுபத்தஞ்சு பொதுக்குழு கோயம்புத்தூர். அப்பதான் ஆல் இந்தியா சேர்க்கிறாரு எம்ஜிஆர் எமர்ஜென்சிக்கு பிறகு. Sengottaiyan அதுக்கு பொருளாளர். அவ்வளோ பெரிய சீனியாரிட்டி இருக்கு அவருக்கு. நான் எப்படிங்க Vijay யோட போவேன்? இதெல்லாம் வந்து எல்லாம் இவங்களா வந்து கிளப்புறாங்க. அன்றாடம் அன்றாடம் டிபேட்டுக்கு தலைப்பு வேணுங்கிறதுக்காக கிளப்புறாங்க. இது ஒரு வசதியான பின்வாங்கல். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம் என்பது அரசியல்.
நடக்கலாம் நடக்கலாம், எப்படி வேணா திருப்பிக்கலாம். அது ஒண்ணு. இப்ப இடையில தேவர் ஜெயந்தி விழால Sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் சந்திச்சாங்க, செய்தியாளர்கள்ட்ட பேசினாங்க. இப்ப அந்த கதை என்ன சார் ஆயிட்டு இருக்கு? இப்ப இவர் டிவி கேக்கு இவர் சேர போறாருன்னு இந்த தகவல் வந்ததுன்னா அடுத்து ஓபிஎஸ், டிடிவி இவங்களோட ஸ்டாண்ட் என்ன இருக்கு? டிசம்பர் பதினஞ்சு வரை கெடு வேற வச்சிருக்கிறாரு ஓபிஎஸ்.
அந்த தேவ ஜெயந்தி சந்திப்புக்கு முன்பே வந்து டிடிவி வந்து ஓ Vijay யோட இருக்கிற இணக்கத்தை காட்டிட்டாருங்க. அவரும் சப் நிறைய பேச்சுவார்த்தை அந்தரங்கத்துல நடந்திருக்கும். அவர் காட்டி ஒரு ஸ்டேஜ்ல Vijay கட்சியிலிருந்து நாங்க இன்னும் கூட்டணி பற்றிய முடிவெல்லாம் எடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனா Vijay யோட கூட்டணி டிவிகே கூட்டணி அப்படின்னா Vijay முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒத்துக்கிடணும். அது அதுல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. டிடிவி அதுக்கு தயாரா இருக்காரு. அது பல முறை அவர் சொல்லியாச்சு. அது போக டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ Sengottaiyan உக்கோ ஃபார் that matter ஒரு சில தொகுதிகள் தான் அவங்க தேவை அவங்களுக்கு. ஏற்கனவே அந்த தொகுதியில் அவங்க சொந்த செல்வாக்கு வச்சிருக்காங்க. கூடுதலான ஒரு செல்வாக்கு, வேலை பார்க்கறதுக்கான இன்னொரு பட்டாளம், அப்புறம் இவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இளைஞர்கள், அது தேவைங்க. இப்போ டிடிவி இருக்கிறாருன்னா அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம் தேவை இல்லையா அவருக்கு? அவர் கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்க ஏத்துக்கிடுவாங்க. புதுசா வர்றவங்க இப்ப Vijay கட்சியிலேருந்து வர்றாங்க, நீங்க எடுத்த முடிவு தானே சரிம்பாங்க. நம்மளை ஆமோதிச்சா தானங்க நமக்கு உற்சாகமா இருக்கும். வேற சீனியர்ஸ்ட கேட்டா பிளஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மைனஸ் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, குழப்பம் தான் மிஞ்சும். அப்போ டிடிவி ரைட்டுங்க, நமக்கு இந்த தொகுதியில் இவ்வளோ இவ்வளோ ஓட்டு இருக்கு, இதோட வந்து Vijay ஆதரவு சேர்ந்தா ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வரும்.
Sengottaiyan உக்கு அதே கணக்கு தான். டிடிவி முதலே அந்த வரிசையில் இருக்கிறார். Vijay யோட சேர்றதுக்கு யாரெல்லாம் தயார் அப்படின்னு நம்ம ஒரு வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா, Vijay யை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதுல வந்து டிடிவி இருக்கிறார், Sengottaiyan இருக்கிறார். ஓபிஎஸ் இல்லையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர். அவருக்கு வந்து அது அவரே போ நடுவுல என்ன சொன்னாருங்க, பிறக்கும் போதே யாரும் பதவியோட பிறக்கிறது இல்லை, அது விரக்தி மனப்பான்மை. உங்களுக்கு பதவி வேண்டாங்க, ஆனா உங்களை நம்பி இருக்க எனக்கு வேணும்ல. ஏங்க நீங்க வந்து சொல்லிட்டு போயிடலாம், பிறக்கும் போது யாரோட பதவியோட பிறந்தோன்னு. நான் பிறந்ததே பதவியை பிடிக்கத்தானே.
ஆனா நம்பி வந்தவங்களும் இப்பதான் மனோஜ் பாண்டியன் அங்க திமுகவுக்கு போயிட்டார், பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு.
இப்ப பிரமா ஜேசிடி எங்க இருக்காரு? கூட இருக்கிற ஒருத்தர்னு பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் எம்எல்ஏ இவர் ஒருத்தர் தான், ஒரத்தநாடு வைத்தியலிங்கம் தான்.
திமுக.
அவருக்கும் பல கால்குலேஷன் மனசுல ஓடிட்டு இருக்கும். அப்போ அடுத்தது ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து பிறக்கும்போது பதவியோட யாரும் பிறக்கலன்ட்டாரு. ஸோ அவருக்கு சிட்டிங் எம்எல்ஏவா திருப்பி இன்னொரு வாட்டி எம்எல்ஏவா கன்டினியூ பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி அவர் காட்டிக்கிடல. அப்படின்னா Vijay யோட சேர்ந்து முதலமைச்சர் ஆகணுங்கிற கட்டாயத்துல அவர் இல்லை அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அப்புறம் குழுவை கழகமா மாத்திட்டேன்ட்டாரு நேத்து. இவர் குழுவை எப்போ கழகமா மாத்தி அந்த கழகத்துல நம்ம எப்ப சேர்ந்து எப்ப நம்ம ஜெயிக்கிறது? அப்புறம் குழுவை கழகமா மாத்தின பிறகு வந்து அவர் Vijay யோட சேருவாராங்கிறதே ரொம்ப நிச்சயமற்ற ஒரு கேள்வி. சரி, இதுல பிஜேபியை நம்பி
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது எடுப்பாரா?
நான் சொல்றேன் கேளுங்க, குழுவை
குழுவை கழகமா மாத்தி Vijay யோட கூட்டணி வைக்கலான்னு.
ஒரு கட்சியை நீங்க பதிவு பண்றதுக்கு இன்னைக்கு வந்து மேண்டேட்டரியா நிறைய விஷயம் தேவைங்க. கடைசி கடைசியா வந்து மேண்டேட்டரி நோட்டீஸ் பீரியட்லாம் இருக்கு. அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ப்ராசஸ். உடனே இன்னைக்கு நினைச்சலாம் நீங்க நாளைக்கு கட்சியெல்லாம் ஆரம்பிக்க முடியாது. அந்த ப்ராசஸை எப்படி ஷார்ட் ஷார்ட்டா கொண்டு வரணும்னா தேர்தல் ஆணையத்திட்ட நம்ம ஒரு டிஸ்பியூட் இருக்கணும். தேர்தல் ஆணையம் ஆவணங்களை எல்லாம் பரிசீலித்து பார்ப்பதற்கு எங்களுக்கு உரிய நேரம் இல்லை, தேர்தல் வந்துருச்சு, இப்போ பிப்ரவரி நோட்டிபிகேஷன் அப்படின்னா ஜனவரி மாதம் இல்லைங்க, உரிய நேரம் இல்லை, அதனால டெம்பரரியா நீங்க வந்து ஒரு கட்சி பேரை வச்சுக்குங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லணும். தேர்தல் ஆணையம் எப்போங்க சொல்லும்? அதை எப்போ சொல்லணும்? எப்போ பிஜேபி விரும்புதோ அப்பதான் சொல்லுவோம். அப்படின்னா பிஜேபிட்ட சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு ஷார்ட்கட் ரூட் கொடுத்து அந்த ரூட் மூலமா நீங்க ஒரு பார்ட்டியை பதிவு பண்ணிட்டு அவரை Vijay கிட்ட போய் சேருவீங்களா? கழகமா மாத்தினா அண்ணா திமுகங்கிற பேருக்குள்ள அவர் போய் கழகமா மாத்தினாருன்னா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பெரிய அப்ஜெக்ஷன் கொடுப்பாரு. அப்படியான அப்ஜ அப்ப ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்குங்க. ஆர்கே நகர் ஒன் பாயிண்ட் ஜீரோல ஓபிஎஸ் வெளியில் தான் இருந்தார், டிடிவி வேட்பாளர். அப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? தாராளமாக முடிவு எடுத்திருக்கலாம். லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி யார்கிட்ட இருந்தது? எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தது. நூத்தி இருபத்தி ரெண்டோ நூத்தி இருபத்தி மூணு எம்எல்ஏ இல்லையா? ஆர்கனைசேஷன் மெஜாரிட்டி அவர்கிட்ட தான் இருந்தது. ஓபிஎஸ்ல பதினோரு எம்எல்ஏ தான். இதெல்லாம் வச்சு வந்து ஒரு ஒரு வாரத்துல முடிவு எடுக்க முடியாதா? எடுக்கல. அப்படியே இழு இழுன்னு இழுத்து கடைசியில வேட்புமனு தாக்கலை ஒட்டி இல்லை இப்போதைக்கு முடிவு எடுக்க முடியாது, ரெட்டையில வந்து பயன்பாடு தற்காலிகமா ரத்து, நீங்க வந்து புரட்சி தலைவர் அதிமுகன்னு வச்சுக்கோங்க, நீங்க அம்மா அதிமுகன்னு வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒருத்தருக்கு தொப்பி ஒருத்தருக்கு ரெட்டை மின்விளக்கு தரலையா? அப்ப யார் சொல்லி அதை செஞ்சாங்க? டெல்லி சொல்லி செஞ்சாங்க, அவ்வளவுதான். இது பெரிசாஸ்திரி காலம், காங்கிரஸ் காலத்துலயும் இதே காலம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்போ டெல்லி சொன்ன பிறகு அந்த பல பலனை வந்து அனுபவிச்ச பிறகு அமித்ஷாவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னா விட்டுருவாரு அவரை? அது எப்படி விடுவாரு? ஸோ ஓபிஎஸ்க்கு டிடிவி டிடிவி மாதிரியான அந்த ஆப்ஷன் இல்லை. டிடிவி தனி கட்சி, தனி சின்னம், அவருக்கு என்ன ஆப்ஷன் வேணாலும் இருக்கு. ஓபிஎஸ் இனிமேல் தான் கட்சியாவே மாத்தணும். அவருக்கு ஒரே ஆப்ஷன் தான், கட்சியா மாத்துறதுக்கு யார் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க தான். மூணு பேர் நம்ம கொடுக்கணுங்க, அதுல ஒரு பேரு, அந்த ஒரு பேருக்கு ஏதோ சின்னம் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம், இல்லைன்னா தாமரையெல்லாம் நிக்கணும்.
ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் புதுசா கட்சி வந்தா கூட ஏத்துக்கிறதுக்கு தயார். இன்னைக்கு இருக்க இருபத்தி ஆறுல எப்படியெல்லாம் வியூகம் அமைச்சு ஜெயிக்கணும் அப்படிங்கிறத அவர் பாக்குறாரு. அப்போ Sengottaiyan க்கு பத்தின பேச்சு செந்தில் பாலாஜியும் அதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாரு. வெறும் சீனியர்ஸ் அப்படிங்கிற நெருடல் மட்டும்தான் திமுகவுல அவர் போகாத காரணமா, அல்லது திமுகவே அவரோட வருகையை பெருசா எடுத்துக்கலையா, ரசிக்கலையா?
இல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் Sengottaiyan ஐ விரும்புவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து எல்லாரையும் வரவேற்கிறாரு. எந்த இடத்துலையும் வந்து துண்டு விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை சரியாக அந்த வலையை பின்ன வேண்டுங்கிற அந்த நேர்த்தி தெரியுது. நமக்கு தாங்க சிக்கல். அதாவது நம்ம அதை நம்பி சீட்டு வாங்கி நிற்கும் போது நம்மளோட வேலை பார்க்கணும்ல இவங்க. நீங்க செயல் வீரர்கள் கூட்டத்தை தொடங்க வேண்டிய வேலைங்க, அது செயல் வீரர்கள் கூட்டத்துக்கே சரியா வரமாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தது தானேங்க. அந்த இடம் Sengottaiyan தயங்குறாரு. ஏன்னா அவரும் பார்த்திருப்பார்லங்க, இத்தனை வருஷமா அவர் எத்தனை தேர்தல் பார்த்திருப்பாரு. Vijay கிட்ட அந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா கீழே இருக்கவங்க ரொம்ப ஆர்வமா வேலை பார்ப்பாங்க. நம்ம கட்சி ஜெயிக்கும், ஆளுங்கட்சி அப்படின்னு ஆர்வமா வேலை பார்ப்பாங்க. Sengottaiyan உக்கு அது ஒன்னே போதும். சப்போஸ் நாளைக்கு Vijay கட்சி ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிக்குது அப்படின்னா சட்டமன்ற குழு தலைவராக கூட Sengottaiyan வந்துருவார்ல, அது அவருக்கு அந்த ரிஸ்கை எடுப்பாங்க. Vijay யோட ஆப்ஷன்லாம் சரிதாங்க. சிக்கல் அப்படி என்பது எது என்றால், திமுக திமுக கூட்டணி குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு சதவீதம், அதிகபட்சம் நாற்பது சதவீதம் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கு. அப்ப Vijay ங்கிற ஒருத்தர் வந்து என்னதான் இருபது சதவீதம் வாங்கினாலும் இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கினாலும் ஜெயிக்க முடியுமா? அந்த பத்து சீட்டு கூட, ஒரு சீட்டு கூட, இல்ல ஐம்பது சீட்டு கூட, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்த ஆப்ஷனுங்கிறது அதிமுகவுக்கு போய் சேர்ந்துரும். இதை தாண்டி இதை யோசிக்கணுங்கும் போது தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றிலேயே இப்பதான் முதல் முறையா நான்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனை பார்க்கிறேன்.
அப்ப இந்த தேர்தல் மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ். இந்த தேர்தலில் வர்ற புள்ளி விவரம் தான் இனிமேல் அடுத்த தேர்தலுக்கு அதை வச்சுதான் நம்ம பேச முடியும்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சியும் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போக போக அதே இதுலதான் போகுதா இல்ல மாறுதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.